ஒரு இன்ட்ரோ கொடுக்கலான்னு பார்த்தா, ஹை நண்பர்களே, நம்ம இன்னைக்கு என்ன வில்லேஜ் பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, எல்லாத்துக்குமே ஹாப்பி கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். அதனால் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு கேக்கு தாங்க பண்ண போகிறோம். ஒரு ப்ளம் கேக்லாம் பண்ண போகிறதில்ல, ஒரு சாதாரண சிம்பிளான ஈஸியான ஒரு கேக் தான் பண்ண போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பி, இப்போ நம்ம ஆரம்பிச்சிடலாம். இந்த கேக்குக்கு தேவையான பொருட்கள்லாம் இப்போ என்னென்னு நான் சொல்கிறேன். ஒரு பிரெட் பாக்கெட்டு, அதுக்கப்புறம் ஹெர்ஷி சிரப்பு, அதுக்கப்புறம் ஓரியோ பிஸ்கெட்டு, அவ்வளோதான். இதை வச்சு தான் நம்ம கேக் பண்ண போகிறோம். எந்த அளவுக்கு வரும்னு தெரில, ட்ரை பண்ணி பார்ப்போம் வாங்க. நம்ம கேக் பண்ணுறதுக்கு முன்னாடி டீ குடிச்சிட்டு பண்ணால்,
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
எந்த விஷயத்துக்கு பண்ண முன்னாடி டீ குடிச்சிட்டு பண்ணால் எல்லாமே சக்ஸஸ் ஆகும்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. அதனால் நம்ம டீ குடிச்சிட்டே பண்ணிடலாம்.
தம்பிகளே, சரி சரி சரி, வகுந்து விடுவேன். சரிங்க சரி. எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
இப்போ நம்ம டீலாம் குடிச்சு முடிச்சாச்சு. இப்போ நம்ம கேக்கை பண்ண ஆரம்பிச்சிடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பிரெட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்படி அவ்வளோதாங்க. ப்ரெட்டை நம்ம ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சுட்டோம். மொத்தமாக எத்தனை லேயர் வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 1 2 3, மொத்தமாக 5 லேயர் வச்சுருக்கோம். இது எப்படி வரணும்னு தெரில, ட்ரை தான் பண்ணி பார்ப்போம். இப்படி வரலைன்னா அடுத்து இதுலேருந்து கற்றுக்கிட வேண்டியதான். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த ப்ரெட்டை அப்படியே ஓரமாக வச்சுக்கிட வேண்டியதான். ஓரமாக வச்சுட்டு இந்த ஓரியோ பிஸ்கெட்டை உடச்சி அந்த வெள்ளை கலரில் இங்கே ஒரு வெள்ளை கலரில் ஒரு க்ரீம் இருக்கும்ல, அதை மட்டும் தனியாக எடுக்க போகிறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிஸ்கெட்டில் உள்ள க்ரீம்லாம் தனித்தனியாக எடுக்க போகிறோம். மிக்சி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சோம். இப்போ இதில் எல்லா பிஸ்கட்டையும் அப்படியே சின்ன சின்னதாக நொறுக்கி போட்டுடலாம். பாருங்க, உள்ளே எல்லா பிஸ்கட்டையும் போட்டாச்சு. இத்தனோண்டு பிஸ்கட்டுக்கு இந்த பெரிய மிக்சின்னு கேட்பீங்க, அதனால தான் வேறு மிக்சி இருக்குது, சின்ன மிக்சி, அதெல்லாம் நான் போட்டாச்சு. இந்தோம் நம்ம அரைச்சிடலாம் வாங்க. நானே அரைச்சிக்கிடுவாங்க. ரெடி, 1 2 3.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
போதும் தான் நினைக்கிறேன். அவ்வளோதான், மொத்தமாக சுற்றியாச்சு. இப்போ பிஸ்கெட்டுங்கிறது அடையாளமே இல்லை, அப்படி நல்ல பவுடராக இருக்குது. இதை மாதிரி தான் நம்மளுக்கு வேணும். அடுத்து மூடியில் கொஞ்சம் பவுட்ரு இருக்குது, இதை அப்படியே இதுக்குள்ளே தட்டிக்கலாம்.
அவ்வளோதான். ஐயோ எங்க இப்போதாங்க ஒரு மெயினான விஷயத்தை மறந்துட்டேன். இந்த ஓரியோ பிஸ்கட் கூட தான் இந்த பாலை சீனியெல்லாம் போட்டு அரைக்கணும். ஆனால் நான் இப்போ பவுடராக வச்சிட்டேன், என்னாலும் பிரச்சனை இல்லை. இந்த மறுபடியும் இந்த இதில் பாலை போட்டு அதுக்கப்புறம் அந்த பேர் வந்து சீனியை போட்டு மறுபடியும் ஒரு இடம் அரைச்சிடலாம். கொஞ்சோண்டு மட்டும் பால் ஊற்றிக்கலாம். சொதப்பிருச்சுன்னு நினைக்க தெரில, பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு சொதப்பிட்டு நினைக்கங்க. அவங்க அப்படி தான் பண்ணாங்க. அப்படி இல்லைன்னா ஓரியோ மிஸ்டேக்காக பண்ணிட வேண்டியதுதான். இது கரெக்டு தான், கரெக்டாக இருந்திருக்கு. இப்போ பிரச்சனை இல்லை, இதை அப்படியே தூக்கி உரமாக வச்சுருவோம். இப்போ வந்து நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் அரைக்க தான் போகிறோம். எப்படின்னா நம்ம இதுலேருந்து ஓரியோ பிஸ்கட்லேருந்து ஒயிட் க்ரீம் எடுத்தோம் இல்லையா, இந்த ஒயிட் க்ரீம் கூட என்ன பண்ணணும், இந்த ஒயிட் க்ரீம் என்ன பண்ணாங்கன்னு மறந்து போச்சு. நான் வீடியோ போட்டு வரேன். வாங்க, வீடியோ பார்த்தாச்சு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இருக்குல்ல க்ரீமு, ஓரியோ பிஸ்கட்லேருந்து எடுத்த க்ரீமு, இதை வந்து ஒரு பவுலில் போட்டு கொஞ்சம் பாலை, கொஞ்சம் சூடான பாலை ஊற்றி அதுக்கு கொஞ்சம் சர்க்கரை பவுடரை போடணுமா. இந்த மாதிரி சுகர் போடக்கூடாதான், நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி போடணுமா. அதுக்கு
பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாப்பா பின்றாப்பா.
சரி நண்பா நண்பி, நான் மொத்தத்தையும் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணும்போது உங்களை காட்டுறேன். ஏன்னா நான் எடிட் பண்ணும்போது எனக்கே நான் பண்ணுறதெல்லாம் பார்த்து போர் அடிக்கும், உங்களுக்குலாம் சரியான போர் அடிக்கும். சரியா, நான் மொத்தமாக அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன்.
1 hour later.
இங்கே வந்து என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சுகர் சீனி இருக்குல்ல, சீனியை தண்ணியில் போட்டு கரைய வச்சுருக்கேன். சரி, இப்போ அவ்வளோதான், சீனி தண்ணி ஊறிடுச்சு. இப்போ கொஞ்சோண்டு இந்த ஹெர்ஷி சிரப் இருக்குல்ல, அது ஒரு ஸ்பூன் எடுத்து இந்த தட்டில் வச்சுக்கணும். தட்டில் அப்போ தான் அது நிற்கும் ப்ரெட்டு, இல்லைனா நிற்காது. அதனால தான் நம்ம அந்த தட்டில் வச்சுருக்கோம். இப்போ இந்த ஒரு ப்ரெட் எடுத்து அப்படியே அதுக்கு மேலே வைக்கணும். மேலே வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல சீனி தண்ணி, அதை அப்படியே இதுக்கு அப்படி மேலே அப்படியே ஊற்றி விடணும். அப்படி தான் அவங்க சொன்னாங்க. அவங்க சொன்னதை அப்படியே மனப்பாடமாக நான் அப்படியே ஒப்பிக்கேன். அவ்வளோதாங்க, சீனி தண்ணி அப்படியே போட்டாச்சா. இப்போ இதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா இந்த ஹெர்ஷி சிரப் இருக்குல்ல, அதை இதுக்கு ஃபுல்லாக மேலே அப்ளை பண்ணணும். இந்த மாதிரி பண்ணணும். நாங்கள் இந்த ஹெர்ஷி சிரப்பை ஒரு ப்ரெட்டுக்கு மேலே ஃபில்லாக இதை மாதிரி பண்ணியாச்சா. இதே மாதிரி தான் இந்த 4 ப்ரெட்டையும் பண்ண போகிறோம். ஓகேவா, நான் இதை மொத்தமாக பண்ணி முடிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ப்ரெட்டில் ஃபில்லாக ஹெர்ஷி சிரப்பை போட்டாச்சு. இப்போ பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணாரோம் பார்த்தீங்கன்னா நம்ம ஓரியோ பிஸ்கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, இதோ இந்த இருக்குது பாருங்கள், இதை ஃபுல்லாக அப்ளை பண்ண போகிறோம். நான் அதையும் அப்ளை பண்ணி முடிச்சுட்டு காட்டுறேன். ஏன்னா ஒத்த கையில் கேமரா, இன்னொரு கையில் இந்த இதை பண்ணணும்னா ரொம்ப கஷ்டம். அதனால நான் ஃபுல்லாக பண்ணிட்டு காட்டுறேன். அவ்வளோதாங்க, நம்ம கேக் ரெடி ஆயிடுச்சு.
இல்லை இல்லை, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா.
எப்படி இருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். 10க்கு எத்தனை மார்க் கொடுப்பீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு இது நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் வாங்க. சரி, இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம் வாங்க. ஒரே ஒரு இது எடுத்தாச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. நான் பண்ணதான் சாப்பிட போகிறேன்.
அழகாங்க, சூப்பராக. என் மேலே சத்தியமாக சூப்பராக இருக்குங்க. எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் கொடுத்தேன், எல்லாருமே நல்லா இருக்குன்னாங்க. சூப்பராக இருந்துச்சு, சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருக்கு. நீங்களும் இதே மாதிரி பண்ணி பாருங்கள். சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே ஹாப்பி கிறிஸ்மஸ் இன்னொரு தடவை. சரி, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.